எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பேச போகிற தலைப்பு அழிக்க முடியுமா கர்ம வினை, அதை பற்றி தான் பேச போகிறோம். பார்த்துருவோம். இப்போது நம்ம வாழற வாழ்க்கை ஒரு விதிப்படி வாழற வாழ்க்கை என்று நம்ம நம்பிக்கின்னு வாழ்ந்துன்னு இருக்கிறோம். உண்மையிலேயே உன் வாழ்க்கை நீ கட்டுப்பட்டவன் தான். அதாவது உன்னால் சுதந்திரமாக எதுவும் செய்ய முடியாது. ஒரு தண்ணி குடிக்கணுன்னா கூட நீ தண்ணி குடித்தா தான் உன்னால் உயிர் வாழவே முடியும். அப்போது உன் வாழ்க்கை கட்டுப்பட்ட வாழ்க்கை தான். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான் நம்ம இறைவனை தேடணும். இப்போது இதுக்கேற்ற மாதிரி கட்டமைப்பு தான் இருக்குது. இப்போது வாழ்த்தே ஒரு இலவசம், நம்ம வாழ்த்து ஒரு இலவசம், நம்மளை சுற்றி எல்லாமே இலவசமாக தான். நம்ம பிறந்தது ஒரு இலவசம், நம்ம சுற்றி எல்லாமே இருக்குது, எல்லாமே பார்க்குற காட்சிகள் எல்லாமே இலவசமாக தான் பார்க்குறோம். நம்ம உயிரும் இலவசமாக தான் இயங்குது. ஆனால் நீ வாழறதுக்கு காசு கொடுத்து தான் வாழணும். காசு கொடுத்து தான் ஒரு பொருளை வாங்கணும், காசு கொடுத்து தான் ஒரு பொருளை அனுபவிக்கணும். ஒரு துணி வாங்கினா கூட நீ காசு கொடுத்து தான் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி தான் நீ வாங்கணும். அப்போது நீ வாழணுன்ற ஒரு கட்டாயத்துக்காக நீ காசு கொடுத்து வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு இந்த விதி, இந்த புற சூழ்நிலைகள். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நீ ஆன்மீகத்தை தேடணும், வேறு வழி இல்லை. நீ இதுலேருந்து தான் விடுதலை ஆகணும். எதுலேருந்து? இந்த கட்டமைப்புலேருந்து தான் உன் மனசை விடுதலையாக்கி இறைவனை பக்கம் நோக்கி ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். அந்த வாழ்க்கை, அந்த உலகம் எப்படி இருக்குது, இந்த உலகம் எப்படி இருக்குது, அதோட உணர்வு நிலை எப்படி இருக்குது, இதோட உணர்வு நிலை எப்படி இருக்குது, எல்லாமே உணர்வு நிலைகள் தான் தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் போட்டு மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. அந்த உலகம் இருக்குது, இந்த உலகம் இருக்குது, இந்த காட்சிகள் இருக்குது, நான் இங்கே ஒரு அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன், எல்லாமே உன்னோட உணர்வு நிலைகள் தான். உன்னோட உணர்வு நிலைகள் தான் அந்த உலகம். அப்போது உன் மண்டைக்குள்ளே உன் உணர்வு நிலையை உன்னால் மாற்றிக்க தெரியல, உன்னோட மைண்ட் செட்டை உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்றதுனால தான் நிறைய குருமார்களையும் சாமியார்களையும் தேடி ஓடி அவர் காலில் ஊந்து என் கர்ம வினை அழி, அவர் கர்ம வினையை தண்ணியில் போட்டு கர்ற கரன்னு கரைப்பார். அவர் பயங்கரமான ஆளாக இருப்பார், அவர் கர்ம வினை அழிக்கிறவர். இப்போ அதுமாதிரி ஆள்லாம் இருக்கிறாங்க நிறைய பேர். அதுமாதிரி சொல்லிக்கின்னு நீ ஏமாந்து வேஸ்ட்டாக போயின்னுங்கிற. அப்போது இந்த கட்டமைப்பில் தான் நீ உன்னை நீ பார்க்கணும். இறைவனை பார்க்கறது சாதாரண விஷயம் இல்லை, போராடணும், பார்த்துட்டா ஈஸி. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போது உன் ஆத்மாவை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே சேர்த்தாதான் உன் கர்ம வினை அழியும். ஒரு சாமியார் காலில் ஊந்துனால கர்ம வினை அழியாது. ஒரு அளவுக்கு மன லயப்படும், ஒரு மனம் ஆனந்தம் அடையும், ஒரு திருப்தி நிலை இருக்கும். அந்த திருப்தி நிலையை பிடிச்சின்னு நீ போகலாம். உன் மனசில் நல்ல ஒரு எண்ண அலைகள் ஓட்டங்கள் இருந்துச்சுன்னா அந்த திருப்தி நிலையை பிடிச்சி கூட நீ உண்மையை உணரலாம். ஆனால் கட்டமைப்பு உன்னை அது மாதிரி விடாது. வீட்டுக்கு வந்தால் எல்லாமே மாறிடும். வாடகை கொடுக்கணும், மளிகை சாமான் வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், லொட்டு வாங்கணும், லொசுக்கு வாங்கணும், நீ ஒரு கட்டமைப்புக்குள்ளே அடிமையாகப்பட்ட ஒரு மனநிலைவாதி.
நம்ம எல்லாமே அப்படி தான் இருக்கிறோம், சுதந்திரத்தன்மை கிடையாது. அப்போது இந்த மாதிரி சூழ்நிலை தான் நீ இறைவனை பார்க்கணுன்னா உன்னோட மரணத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நீ இலகுவாக்கிக்கிறியோ, உன்னோட எண்ணங்களை எவ்வளோக்கு எவ்வளோ உனக்குள்ளே செலுத்திக்கிறியோ, உன்னோட உணர்வு நிலையை எவ்வளோக்கு எவ்வளோ நீ கவனிக்கிறியோ, உன் உணர்வு நிலையோட எவ்வளோக்கு எவ்வளோ நீ பழகுறியோ, அதுதான் உனக்கு விடுதலை கொடுக்கும். ஒரு சாமியாரை பார்த்துட்டாலோ இல்லை ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனாலோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் ஒரு மனநிலை மாறுமே தவிர கர்ம வினையெல்லாம் முழுசாலாம் அழிக்க முடியாது. உன் கர்ம வினை நீயே தான் உன் மண்டைக்குள்ளே போய் அழிச்சிக்கணும். அப்போது யார் தான் உயிரை முழுசாக பார்த்துட்டானோ, தன்னோட உணர்வு நிலையை எவன் முழுசாக உணர்ந்துட்டானோ அவனுக்கு கர்ம வினை இல்லை. கர்மா என்பது ஒரு விதமான எண்ணங்கள், எண்ண அதிர்வலைகள் தான் கர்மா. வேற யாரும் பெருசாக போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்காத. நிறைய பேர் இப்படி தான் குழப்பி வச்சுக்கிறாங்க, பயங்கரமான ஆளுங்களாக இருக்கிறாங்க. அப்போது உன் மனம் தெளிவாயிடுச்சுன்னா, தன் உணர்வில் உள்ள உன் மனம் லயப்பட்டுருச்சுன்னா நீ பூர்ணமாக விடுதலையானவன் அர்த்தம். உன் மனம் தன் நிலையில் உணர்வு நிலையில் லயப்படாமல் வெளியே சுற்றிக்கிட்டே இருந்ததுன்னா நீ இன்னும் பூர்ணமாக விடுதலை அடையலைன்னு அர்த்தம். இதுதான் கான்செப்ட். அப்போது எவன் ஒருத்தன் தன்னோட மரணத்தை கடைசி ஸ்டேஜில் இலகுவாக்கிக்க முயற்சியும் பயிற்சியும் யோகமும் செய்கிறானோ அவனுக்கு தான் கர்ம வினையே அழியும். மற்றபடி யாருக்குமே அழியாது. இந்த வாழ்க்கை வந்து ஒரு விதமான ஒரு உணர்வு நிலை வாழ்க்கை, அவ்வளோதான். மேலவும் ஒரு உணர்வு நிலை வாழ்க்கை இருக்குது, அவ்வளோதான். இதுக்கும் அதுக்கும் மேட்ச் பண்ணி பார்த்து பொருத்தி யோகத்தில் ஜெயிக்கிறவன் ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுவான். மேல்நிலையே பார்க்காதவன், யோகம்னா என்னென்னு தெரியாத, இப்போ தியானம்னா என்னன்னு தெரியாது, கடவுள்னா என்னன்னு தெரியாத இருக்கிற புழு பூச்சிலாம் தொண்டை கீழே மாட்டிக்கும். இந்த உலகம் அவனை குப்பை மாதிரி போட்டுரும். செத்தவனை எப்படி கடல் உள்ளே வச்சுருக்காதோ அதே மாதிரி செத்து போனவனையும் இந்த உலகம் வச்சுருக்காது, வெளியே தூக்கி போட்டுரும். அப்போது உயிராக இருக்கிறவனுக்கு தான், தன் ஜீவனை தக்க வச்சவனுக்கு தான் இந்த உலகத்தில் மதிப்பு. அவன் தான் வானவர். நன்றி, வணக்கம். எதனா ஒரு பயிற்சி பண்ணி உங்களையும் காப்பாற்றிக்கங்க. வாழ்க வையகம்.